வணக்கம். சிலர் சாப்பிட்ட உடனேயே வயிறு முட்டை தண்ணீர் அருந்துவார்கள். அவ்வாறு தண்ணீர் அருந்தும் பொழுது ஜீரண நீர் நீர்த்து போய் உணவு செரிமானமாவதை பாதிக்கும். இதனால் பல நோய்கள் வரக்கூடும். எனவே சாப்பிட்டு அரை மணி நேரத்திற்கு பிறகுதான் தண்ணீர் அருந்த வேண்டும். இதே போன்று சாப்பிட்டு முடித்தவுடன் செய்யக்கூடாத சிலவற்றை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒரு சிலர் சாப்பிட்ட உடனேயே குளிக்க செல்வார்கள். இவ்வாறு குளிப்பதால் கை கால்களில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது. இதனால் உணவு செரிக்க தேவைப்படும் இரத்த ஓட்டம் குறைந்து வயிற்றில் உள்ள உணவின் செரிமானத்தை குறைக்கிறது. எனவே சாப்பிட்ட உடனேயே குளிக்கக்கூடாது. குறைந்தது 2 மணி நேரம் கழித்து தான் குளிக்க வேண்டும். அதே போன்று சாப்பிட்ட உடனேயே பரபரப்பாக இயங்குவதோ நடப்பதோ பலுவானவற்றை தூக்குவதோ கூடாது. காரணம், அவ்வாறு செய்யும் பொழுது உணவு கீழ் நோக்கி செல்லாமல் மேல் நோக்கி வரும். இதனால் நெஞ்சு எரிச்சல், வாயு தொல்லைகள் ஏற்படும். அடுத்து நிறைய பேர் சாப்பிட்ட உடனேயே தேநீர் அருந்தும் பழக்கத்தை கொண்டுள்ளார்கள். பொதுவாக தேயிலை அதிக அளவு அமிலங்களை உள்ளடக்கியது. இது உணவில் உள்ள புரத மூலக்கூறுகளுடன் சேர்ந்து உணவு செரிப்பதை சிக்கலாக்கிவிடும். எனவே சாப்பிட்ட உடனேயே தேநீர் அருந்துவதை தவிர்ப்பது நல்லது. மேலும் சாப்பிட்ட உணவு ஜீரணமாகாத நிலையில் வேறு உணவுகள் எதையும் சாப்பிடக்கூடாது. காரணம், இவ்வாறு சாப்பிட்டால் ஏற்கனவே சாப்பிட்ட உணவு ஜீரணமாவதை கடுமையாக பாதிக்கும். இதனால் நீரிழிவு நோய் வர காரணமாக அமையும். அதே போன்று நம்மில் பலர் சாப்பிட்ட உடனேயே குளிர்பானங்கள், ஐஸ்கீரீம், ஐஸ்வாட்டர் இவைகளை சாப்பிடுவார்கள். பொதுவாக உணவு ஜீரணமாக நமது குடலில் வெப்பம் இருக்க வேண்டும். அந்த வெப்பத்தை இந்த குளிர்பானங்கள் இல்லாமல் செய்துவிடும். இதனால் செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். எனவே இவற்றை தவிர்ப்பது நல்லது. அதே போன்று சாப்பிட்ட உடனேயே பழங்கள் சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் பழங்கள் வயிற்றில் வாயுவை உருவாக்கிவிடும். எனவே 2 மணி நேரத்திற்கு பிறகோ அல்லது உணவு எடுத்துக்கொள்ளும் 1 மணி நேரத்திற்கு முன்போ பழங்களை சாப்பிடுவது நல்லது. அடுத்து முக்கியமாக சாப்பிட்ட உடனேயே படுத்துவிடக்கூடாது. காரணம், குடல் செயல்பட மிகவும் சிரமப்படும். எனவே ஜீரண முறையாக நடக்காது. மேலும் வயிற்றுக்கு தேவையில்லாத வாயுவும் நோய் கிருமிகளும் வர வழிவகுக்கும். எனவே குறைந்தது 1 மணி நேரம் கழித்தே உறங்க வேண்டும். இது மதியம் ஓய்வு எடுப்பவர்களுக்கும் பொருந்தும். மேலும் சிகரெட் பிடிப்பவர்கள் சாப்பிட்ட உடனேயே சிகரெட் பிடிக்கும் பொழுது அது 10 சிகரெட்டுகள் பிடிப்பதற்கு சமமான விளைவை ஏற்படுத்தும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இதனால் புற்றுநோய் வரும் வாய்ப்பை அதிகரிக்கிறது. எனவே தவிர்ப்பது நல்லது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு நலம் பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.